பேர், ஊர்.
வணக்கம், நான் மாதவன், கூவர்கூட்டம். இறந்தவங்க மகன், இது என் தம்பி, எங்கள் சின்னம்மா, அவங்களும் இந்த இருக்காங்க. எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணனோட பெரியம்மா, ஒரே குடும்பத்தில் 3 பேர் இறந்துட்டாங்க. இதுக்கு அடிப்படை வசதி இங்கே வந்து நாங்கள் இங்கே விஓட்ட நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம் 3 டைம். ரோடு சரியில்லாத காரணத்தினால தான் இது நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் எங்கள் ஊரில் வந்து அடிப்படை வசதியே கிடையாது. ரோடை நீங்கள் வந்து எங்கள் ஊரில் நீங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த கம்மாயை தூர்வாரி பல வருடங்கள் ஆகுது. அதுக்கு அடிப்படை வசதி இல்லை. எல்லாருமே காசுக்கு தான் தண்ணி வாங்குறாங்க. நாங்கள் இந்த ஊரில் வாழ்கிறதா சாகிறதா. நாங்கள் வந்துட்டு என்ன நீங்கள் எங்களை என்ன உங்கள் ரேஷன் கடை நாங்கள் எல்லாருமே ரிட்டர்ன் பண்ணிடுறோம். வாழ தகுதி இல்லை அப்படின்னா ரிட்டர்ன் பண்ணிடுறோம். எல்லோரும் வந்து வாங்க, இந்த ஊருக்கு வந்து நீங்கள் பாருங்க. பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள்.
இது எந்தெந்த மாதிரியான வசதிகள் எதிர்பார்க்குறீங்க?
ரோடு வசதி, முதல்ல தண்ணி, இது கம்மா வசதி, குடிநீர். ஆடு மாடுக்கெல்லாம் நாங்கள் வந்து காசுக்கு தான் வாங்குறோம். குடிநீர் அவசியம் வேணும்.
குடிக்கவே கஷ்டம்.
இந்த சம்பவங்கள் நடந்து வச்சு இன்னும் அடுத்த சம்பவங்கள் நடக்காது இருக்க இங்கே வந்து ரேஷன் கடை வரணும். ரேஷன் கடை யாரும் இங்கே இல்லைன்னா ரோடை போடுங்க. நேருக்கு இதுக்கு நேராக பார்த்தா 7 கிலோமீட்டர் வரும். அதுக்கு நேராகவே உங்கள் ரோடு போடலாம். இப்படி சுற்றி கிடாத்திற்கே சுற்றி வந்தோம்னா எப்படியும் 12 கிலோமீட்டருக்கு வரும். அதனால தான் இந்த அசம்பாவிதம் நடந்துருச்சு. அது இன்னும் நடக்காமல் இருக்க இங்கே அடிப்படை வசதிகள் வேணும்.
சரி,
ம் சரி.
சொல்லுங்க.
இது இவர் சொன்ன மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி இது எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தாரு. ஒரு அண்ணன் பேசுன மாதிரி எல்லாம் எங்கள் ஊருக்கு தேவையான வசதிகள் பூரா செஞ்சு கொடுத்தா போதும்.
உங்கள் பேர் வந்து?
என் பேர் ஆனந்த்.
இது இப்போ வந்து 3 பேர் உயிரிழந்திருக்காங்க இல்லையா? இவங்களுக்கு எத்தனை லட்சம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க அரசு சார்பில்?
கவர்மெண்ட் அரசாங்கம்
3 லட்சம் ஃபஸ்ட்டு அவங்க ஆக்கியம் பண்ணது 15 லட்சம் நாங்கள் லாக் பண்ணுறோம். ஆனால் வந்துட்டு அவங்க கொடுக்குறது தான் அவங்க கொடுப்பாங்க அப்படின்னாங்க.
ம்
அப்படியே எங்களை பிரெயின் வாஷ் பண்ணி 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 அந்த மக்களை ஒன்று சேர விடாமல் அப்படியே 3 லட்ச ரூபா கடை முடிச்சிட்டாங்க.
ம் ம்.
அப்போ ஒரு குடும்ப தலைவி, இவங்க மூத்த சாராயம் குடிச்சே இறக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் 10 லட்சம் கொடுக்குறாங்க.
கள்ளுக்கடை சாராயம் குடிச்சிட்டு இறந்தா 10 லட்சம்.
ஒரு குடும்ப தலைவி அவங்கள்ட்ட தான் அந்த குடும்பமே போயிட்டுருக்கு. இப்போ 3 குடும்பமும் நடுத்தரில் தான் இருக்குது. அவங்கள நம்பி பிள்ளைகள் எல்லாம் இருக்கு. அப்போ அடுத்த வாழ்வாதாரமே எங்களுக்கு இல்லை. அடுத்து நாங்கள் என்ன பண்ணுவோம்? 3 லட்சம் எங்களுக்கு 3 லட்சத்தை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆ ஆ
அதை அது யாருமே எங்களை வந்துட்டு தேர்ந்தெடுத்த மக்களை வந்து இப்படி தான் பண்ணுறாங்க எல்லாரும்.
சரி
அது இப்போ இந்த ரேஷன் கடை இங்கே ரேஷன் கடை வைக்கணும்னு கேட்குறீங்களா?
ஆ
மொத்தம் எத்தனை வீடு இங்கே இருக்குது?
புரியல.
இங்கே வந்துட்டு 100 வீடு இருக்குது. ஆமாம், ஒரு 50-60 வீட்டில் ஆள் இருக்காங்க.
அது
மற்றவங்கெல்லாம் அந்த வசதி, அடிப்படை வசதி இல்லாமல் ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னும் காலி பண்ணி போகிற சூழ்நிலை இருக்குது.
ஊரே காலி பண்ணி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
அதாவது சுத்தமாக வந்து காலி பண்ணி போக கிடையாது.
சூழ்நிலை அடிப்படை வசதி எதுவுமே
ஆ,
அப்போ வருவோம், பொழப்ப தேடி போயிட்டோம்.
வாழ தகுதி இல்லாத ஊராக மாறிக்கிட்டு இருக்குது. அது வந்து வாழ தகுதி உள்ள ஊராக மாற்றணும்.
மாற்றணும்.
அது இந்த கவர்மெண்ட்டு இந்த ஸ்டாலின் அரசு
பஸ் வசதி எப்படி?
பஸ்ஸு இல்லை, பஸ்ஸு தான் அங்கே தான் போகணும்.
பஸ் வசதி இல்லை. பஸ் வசதி இந்த ரோட்டில் அங்கே எப்படியும் 1 கிலோமீட்ரு 2 கிலோமீட்ரு போகணும், வர முடியுதில்லை.
நைட்டெல்லாம் அன்டைம்லாம் வர முடியுதில்ல பொம்பளை பிள்ளைய.
அது இப்போ பஸ்ஸு வர்றதும்
ஆ.
அது லைட் வசதி எதுவும் கிடையாது.
கிடையாது.
நைட்டு பொம்பளை அங்கேருந்து இறங்கி நடந்து வர முடியாது.
பொம்பளை பிள்ளைலாம் வர முடியல.
ம் ம்.
சரி சரி. இப்போ
இது எங்களுக்கு மட்டும் இல்லை, பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் முதல்வர் கவனம் செலுத்தணும்.
அது மாதிரி இப்போ இறந்தவங்க 3 பேர், மீதி உள்ளவர்களோட நிலவரம் எப்படி இருக்கு?
அவங்க ஒருத்தங்க சீரியஸான கண்டிஷனில் இருக்குது. மற்றவங்க ஒருத்தவங்களுக்கு கால், அவங்க அடுத்த வாழ்வாதாரமே அவங்களுக்கு இல்லை, கால் ஃபுல்லாகவே போயிடுச்சு.
ஆ ஆ.
மற்ற மண்டை நிறைய உள்காயங்களோடு இருக்காங்க. வெளிக்காயங்களும் உள்காயங்களோட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காங்க. அவங்க நிலைமை என்னன்றது எனக்கு தெரியலை.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி.